Hello Madurai மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். Welcome to Hari Om channel. இன்றைக்கி நம்ம ஹரிஓம் சேனலில் இந்த ஒரு அழகான பெரிய வீடு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பொதும்புல தாங்க அமைஞ்சிருக்கு. ஸோ பொதும்பு Location கண்டிப்பாக உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மதுரையில் மிகப்பெரிய ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் அதுவும் ஒன்றா இருக்குங்க. இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே போய் வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுதாங்க நம்ம வீடு. வீட்டோட போர்ட்டிகோ வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நல்லா ஒரு ப்ராட் சைஸ் போர்ட்டிகோ தான் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு செக்யூரிட்டி பர்பஸ்க்கு வெளியே வந்து தனியாக உங்களுக்கு ஒரு கிரில் கிரேட் கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து உங்களுக்கு நம்மளோட தலைவாசல் கதவை ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதுதாங்க நம்மளுடைய ஹால். நல்ல ஒரு ஹை சீலிங் ஹாலாக வந்து கொடுத்துருக்காங்க. ஹால்லேயே உங்களுக்கு டிவி யூனிட் தனியாக, பூஜை யூனிட் இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு செப்பரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஃபால் சீலிங் ஒர்க்கையும் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு ஓவராலாக தெற்கு பார்த்த பிளாட் அமைப்பு, தெற்கு பார்த்த வாசப்படிங்க. ரெண்டு பெட்ரூம் இதில் அடங்கியிருக்கு. ஓவராலாக இந்த வீட்டை பில்ட் பண்ணுறதுக்கு மூன்று சென்ட் ஆயிருக்குங்க. அதாவது ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஆறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீட்டை வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. இதுதான் நம்மளுடைய modular type kitchen. So kitchen பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்ல ஒரு எலகண்ட்டாக ரொம்பவே சட்டிலான கலர் யூஸ் பண்ணி இந்த கிச்சனை வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே ஃபுல்லாமே உங்களுக்கு கபர்ட் யூனிட் வந்து தனியாக அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழே உங்களுக்கு டைல்ஸில் இருந்து எல்லாமே பக்காவாக வந்து கொடுத்துருக்காங்க. தனியாக உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜுக்காக ஒரு கபோர்டும் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த வீட்டில் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பெட்ரூம் வாங்க பார்க்கலாம். நம்ம ஹாலில் இருந்து இந்த பக்கம் திரும்பினீங்கன்னா இதுதாங்க நம்மளுடைய first bedroom. So first bedroom open பண்ணதும் உங்களுக்கு வந்து ஃபுல்லி கபோர்டோட உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு எல்லாமே இதிலே அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்கங்க. ஃபால் சீலிங்லேருந்து, காற்றோட்ட வசதிக்கு ஜன்னல்லேருந்து, உங்களுக்கு வந்து பாத்ரூம் ஃபெசிலிட்டிலேருந்து எல்லாமே இவங்க வந்து இந்த ஃபர்ஸ்ட் பெட்ரூமில் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் நம்மளோட இந்த Location ரொம்ப ப்ரைமான Location அப்படிங்கிறனால பக்கத்துலேயே உங்களுக்கு Radiance cinema, Saibaba கோவில், சிவன் கோவில் இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பேங்க், ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் இந்த மாதிரி எல்லாமே இருக்குங்க. அண்ட் குறிப்பாக இந்த பர்டிகுலர் ப்ராப்பர்ட்டி பக்கத்தில் உங்களுக்கு கவர்மெண்ட் பஸ் ஸ்டாப் இருக்குங்க. ஸோ ஈஸி ஆக்சஸாக தான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இருக்கும். இதுதான் நம்மளுடைய செகண்ட் பெட்ரூம். செகண்ட் பெட்ரூம் உங்களுக்கு பார்க்கறதுக்கு நல்ல பெரிய சைஸ் பெட்ரூமாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ the same உங்களுக்கு வந்து இருக்கிற எல்லா கபர்ட் ஃபெசிலிட்டிலேருந்து எல்லாமே உங்களுக்கு அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அட்டாச் டு பாத்ரூம் ஃபெசிலிட்டியும் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இவ்வளோ சூப்பராக இருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் செவன்ட்டி லேக்ஸ் மட்டும்தாங்க. ஆமாங்க, இந்த ப்ரைஸ் முற்றிலும் நெகோஷியேட்டபிள். இந்த ப்ரைஸ் பற்றி உங்களுக்கு பேசணும் இல்லை தகவல்கள் ஏதாவது தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஹரிஓம் சேனலுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம ஹரிஓம் சேனல் இருக்கிற எல்லா விதமான சோஷியல் மீடியாவும் நாங்கள் ஆக்டிவாக இருக்கோங்க. ஸோ அதனால் நீங்கள் எந்த பிளாட்ஃபார்மில் நீங்கள் எங்களை அப்ரோச் பண்ணால் கூட நாங்கள் உங்களை வந்து டேரெக்டாக காண்டாக்ட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லை, W W W dot Hari Om nineteen seventy நைன்கிற website பேஜை மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். நம்ம ஹரிஓம் சேனல் வீடுகள் மற்றும் வீட்டடி மனைகள் பற்றி நிறைய வீடியோஸ் நாங்கள் உங்களுக்கு தொடர்ந்து போஸ்ட் பண்ணிகிட்டே வந்துட்டுருக்கோம். ஸோ உங்களுக்கும் சரி, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாருக்காவது இந்த மாதிரி வீடு வேணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட இந்த வீட்டிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாடியில் உங்களுக்கு தனியாக செப்பரேட் பண்ணி உங்களுக்கு ஒரு பாத்ரூம் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுதாங்க நம்மளுடைய டெரஸ். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ப்ரைஸ் பற்றி பேசணும் இல்லை எங்கள் ஏதாவது டீட்டெயில் தெரியணும் அப்படின்னா மறந்துடாமல் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.